ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா டிவிகேவோட இரண்டாவது மாநில மாநாட்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் நீங்கள் உங்கள் சேனலில் பேசுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட நம்ம வந்து வள வள கொல கொல அப்படிலாம் எதுவும் எக்ஸ்ட்ராலாம் மீட்டிங்லாம் போட்டு பேச போகிறதில்ல. நம்ம சேனலில் சிம்பிளாகவும் டிம்பிளாகவும் வந்து ஈஸியாக மக்களுக்கு புரிகிற மாதிரி வெறும் 5 நிமிஷத்துக்குள்ளே சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க முடிஞ்சா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிவிகேவோட இரண்டாவது மாநில மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் பாரபத்தி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடந்தது. கிட்டத்தட்ட 506 ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதுகாப்பு அரண்கள் ஏற்படுத்தப்பட்டு 1.5 லட்சம் பேர் உட்கார மாதிரி வந்து சீட்டு போடப்பட்டு மேலும் குடிநீர் வசதிகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எண்ணற்ற சேவைகள் மூலமாக ஒரு 50 ஆம்புலன்ஸு உடனடி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம்கள் பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டி சூப்பராக அமைச்சிருந்தாங்க. ஸோ எல்லாமே அவரோட எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எப்போ பேசுவார், விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வருவாருங்கிறது தான். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் கூட்டமாக ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி விசிட் பண்ணுறது, 2 நாளைக்கு முன்னாடி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி போய் தங்குறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முத முதல்ல வரலாற்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சொல்லப்படுது. ஸோ இதோட மாநாட்டோட லோகம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா வாகை சூடும் வெற்றி வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, அதாவது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. அண்ணா மற்றும் எம்ஜிஆர் வந்து ஃபோட்டோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக விஜய் ஃபோட்டோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இந்த ஃபோட்டோ வச்சு தானே ரோக்கம் எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா 1967 வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெற்றி பெற்றார். அதாவது 1950லிருந்து 1967 வரை வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ரூல் பண்ணிட்டு இருந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டு அண்ணா எப்படி வெற்றி பெற்றாரோ அதுபோல் தானும் வெற்றி பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 1967லிருந்து 1977 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பீக்கில் இருந்துச்சோ அதை பீட் பண்ணி எப்படி 1977 எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பிடிச்சாரோ நானும் அப்படி பிடிப்பேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா 2026 வந்து வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது வெற்றி பேரணியில் தமிழ்நாடுங்கிறத போட்டு இவர் ஃபோட்டோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2026 எலெக்ஷன் முன்னுதாரணமாக காட்டி வச்சிருக்காரு. 67 77 முன்னுதாரணமாக காட்டி 26 எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஜெயிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வாழ்த்துக்கள் நம்ம சைட்ல இருந்து, நம்ம சேனல் சார்பாக. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் பேச ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா லைன் is always lines, அதாவது லைன் is always line அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருந்தாலும் சரி தனியாக இருந்தாலும் சரி சிங்கம் ஈஸியாக எப்பொழுதும் சிங்கம் தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தெரியப்படுத்தியிருப்பாரு. முழுசாக சொல்லலாலும் ஓரளவுக்கு சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அரசியல் எதிரி வந்து dmk, கொள்கை எதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி நல்லா தெளிவாக சொல்லியிருப்பாரு. பாசிசம் பாயாசம் சொல்லியிருப்பாரு. அது நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அங்கிள் சொன்னது தான்.
ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி டீட்டெயிலாக என்னென்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பாதுகாப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா எங்களோட நோக்கம் அப்புறம் வந்து செயல்பாடு எப்படிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை, குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாப்பு, இளைஞர்களுக்கு வேலை நலன் போன்றவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்படும் சொல்லியிருப்பாரு. இதுதான் அவங்களோட கொள்கை. ஸோ இதுதான் ரொம்ப வந்து இது பண்ணப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மதுரையில் மாநாடு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட முதல் மாநாடு மற்றும் அவங்களோட வெற்றி பெற்றதுன்னு கேட்டிங்கன்னா மதுரையில் வெற்றி பெற்றிருப்பாங்க. 1972 கட்சி ஆரம்பிச்சு 77 ஆட்சி பிடிச்சிருந்தாலும் எம்ஜிஆரோட முதல் மாநாடு எல்லாமே வந்து என்னது மதுரையில் நடந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக வந்து தென் தமிழகத்தில் போடப்பட்டது அப்படின்னா இவங்க கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட மாநாடு விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் நடந்திருக்கும். ஸோ அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் வடக்கில் வந்து கூட்டத்தை கூட்டிட்டீங்க, முடிஞ்சால் தென் தமிழகத்தில் கூட்டத்தை கூட்டி காட்டுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி 8 லட்சம் முதல் 15 லட்சம் வரைக்கும் வந்து கூட்டத்தை கூட்டியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இங்கேயும் வந்து நாங்கள் ஆளுன்னு சொல்லி காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை அறிவிச்சிட்டாங்க. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர தாமோதர்ஸ் மோடி அவர்களே, நீங்கள் எல்லாருக்குமான ஆளு தானே, இந்தியானா பிரதமர் அவர் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் தானே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ சிறுபான்மையரான முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சொல்லியிருப்பாரு, சிறுபான்மையர் முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ எதிராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறீங்களே, மேலும் நீட்டு தேர்வு கொண்டுட்டு வந்து மக்களை வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அதெல்லாம் நிறைய வலிக்கிறது கேட்கும் போதே அப்படின்னு சொன்னார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்புறம் வந்து dmk வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோட்டோஸ் பண்ணி எதிர்த்திருப்பார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ dmk ரொம்ப வந்து விமர்சிச்சிருப்பாரு. அதாவது இவங்க வந்து அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், டெல்லி போய் குடிப்பாங்களாம், இடி ரைடுன்னு ஒன்று வரும் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து டெல்லி போவாராம். டெல்லி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை காணாமல் போயிருக்குமா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாங்கன்னா வெள்ளை கொடை பிடிச்சி வந்து வரவேற்கிறது, அதே எதிர்கட்சியாக இருந்தால் பிளாக் கொடி போனது பிளாக் கொடி காமிச்சு அனுப்பி விடுறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கபடதாரி கூட்டங்கள் எல்லாத்தையும் நான் ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மாநாடு வச்சு எம்ஜிஆரை பற்றி ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஒரு காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மாநாட்டில் இடம் பிடிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் எம்ஜிஆர் விட்டு அதுக்கப்புறம் வந்து அவரோட பேசுகிற வாய்ப்பு கிடைக்கல எனக்கு, ஆனால் என்னோட அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லும்போது கர்ரகோசம் அங்கே இவ்வளோ, ஏன்னா ஒரு மதுரைக்காரர் தான், நம்மளும் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாநாடு நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இதாக வரும். புரட்சி கலைஞரை பற்றி சொல்லும்போது விஜயகாந்த் என்னோட அண்ணன், இவரோட பேசி பழகிறது எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் விட்ட மாதிரி விஜய் விட்டுறக்கூடாதுன்னு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி பற்றி ரஜினியை கொஞ்சம் பேசியிருப்பார். நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வருவாங்க, வரேன் வரேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் அப்படியே நடிச்சுட்டு அரசியல் வருவாங்க போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆள்லாம் சேர்க்க முடியுமான்னாங்க, சேர்த்தாச்சும்பாரு. மாநாடெல்லாம் நடத்த முடியுமான்னாரு. இதோட இரண்டாவது மாநாடு வெற்றி பெற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லுவார், வெற்றி பெற்றாச்சுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் ஜெயிக்க முடியுமான்னு கேட்குறாங்க, இன்னும் அது ஒன்று தான் பாக்கி, அதையும் வந்து 2026 நாங்கள் காட்டிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து தாமரையில் தண்ணி ஒட்டவே ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்கன்னு சும்மா செம்ம டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து dmk வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, அன்கிள் my dear uncle அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் செம்மையாக இருப்பாங்க. மக்கள் கேட்குதா அப்படிங்கிற மாதிரி எதுக்கு சொல்லியிருப்பார் அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இது மாதிரி எண்ணற்ற ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் இதுக்கு தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள் கேட்குதா அங்கிள், இதை நான் சொல்லலை மக்கள் மூலமாக வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கேட்குதா அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி வந்து எண்ணற்ற குறைகளை வந்து முன்னிலைப்படுத்தியிருப்பார். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ குறைகளை பேசின அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்ன குறைகளை பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் பீக்கு போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சிங்க, இப்போ யார் தலைமையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அது எதுக்கு அப்படி அந்த ஸ்ட்ராட்டஜி எதுக்குன்னா, தலைமையை ஒதுக்கிட்டு அதில் இருக்க தொண்டர்களை என்கிட்ட சேர்ந்துக்கங்கிற மாதிரி இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் 2026 எலெக்ஷன் எப்படி இருக்குன்னு அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து சேர்ப்பாங்க, நாங்கள் மக்களை சேர்த்துட்டு கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க, இன்னும் என்னென்ன பேசியிருந்தா நல்லாயிருக்கும், தேவையில்லாத ஏதாச்சும் பேசியிருக்காரா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். Okay friends.